கனமழைக்கு வாய்ப்பு. தமிழகத்தில் கோவை, நீலகிரி உட்பட 4 மாவட்டங்களில் செவ்வாய்க்கிழமை மே 6ஆம் தேதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வானிலை ஆய்வு மையம் சார்பில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தென் தமிழகம் மற்றும் அதனையொட்டிய கடலோரப் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக செவ்வாய்க்கிழமை மே 6 முதல் மே 11 வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களில், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் காற்றுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் மே 6இல் கோவை மாவட்ட பகுதிகளிலும், நீலகிரி, தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மே 6ஆம் தேதி ஒரு சில பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. எனினும் அதிகபட்ச வெப்பநிலை 100.4 டிகிரி பாரன்ஹீட்டையொட்டி இருக்கும். 4 இடங்களில் வெயிலின் தாக்கம் அதிகம். தமிழகத்தில் திங்கட்கிழமை பகல் நேரத்தில் அதிகபட்சமாக வேலூரில் 101.48 டிகிரி பாரன்ஹீட் வெப்பம் பதிவானது. மேலும் மதுரை விமான நிலையத்தில் 100.4, மதுரை நகரம் 100 டிகிரி பாரன்ஹீட் என மொத்தம் 4 இடங்களில் வெயில் சதமடித்துள்ளது. மேலும் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மே 6ஆம் தேதி அதிகபட்ச வெப்பநிலை இயல்பையொட்டியே இருக்கும். இதைத் தொடர்ந்து மே 7 முதல் 9ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.